வந்து நிறைய மூட நம்பிக்கை நமக்கு வச்சுருக்காங்க. இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா பொம் புருஷங்காரன் அயோக்கியனாக இருந்தாலும் குஷ்டரோகியாக இருந்தாலும் கணவன் நல்லா இருக்குன்ட்டு கோயிலில் போய் இன்றைக்கி மண் சோறு சாப்பிடுவாங்க, விரதம் இருப்பாங்க. எந்த எந்த கணவனாவது பொண்டாட்டி நல்லா இருக்குன்னு மண் சோறு சாப்பிட்டு கேள்விப்பட்டீங்களா? கிடையாது. அப்போ பெண்களுக்குன்று இந்த நம்ம நாட்டில் இந்து மதத்தில் பெண்களுக்குன்னு ஒரு அடிமைத்தனத்தை தனியாக உருவாக்கியிருக்கான். பெண்கள் வீட்டை விட்டு வரக்கூடாது, அவங்க வந்து சமைக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், அவ்வளோதான் வேலை அவங்க, அதை தாண்டி படிக்கக்கூடாது. இப்படி அடிமைப்படுத்தி வச்ச இந்த சமுதாயத்தில் பெரியார் வந்து போராட ஆரம்பிச்சதால தான் இன்றைக்கி பெண்கள் வந்து ஐஏஎஸ் கலெக்டர் ஆகியிருக்காங்க, முதலமைச்சர் ஆகியிருக்காங்க, மந்திரி ஆகியிருக்காங்க. இதெல்லாம் யாரால் வந்ததுன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏதோ இன்றைக்கி இந்த அரசாங்கம் வந்து நம்மளுக்கு கொடுத்துடல. பெரியாருடைய எழுபது எண்பது ஆண்டு கால போராட்டம் பெண்களானாலும் சரி தாழ்த்தப்பட்டாலும் சரி அவர் வாங்கி கொடுத்தது தான். அப்போ இந்த இன்னமும் நமக்கு இந்த மூட நம்பிக்கை பெரியார் எழுபது எண்பது ஆண்டு காலம் சொல்லியும் நம்ம இந்த மூட நம்பிக்கை விட்டு வெளியே வரல. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இங்கே வந்திருக்குன்னா இது எத்தனை ஆண்டுக்கு அப்புறம் வந்தது? இது ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி இங்கே கிடையாது. இந்த விநாயகர் வீதி வீதிக்கு இன்றைக்கி பொம்மை வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி இங்கே பத்தாண்டுகளுக்கு முன்னாடி கிடையாது, பத்து பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி கிடையாது. இது வடநாட்டில் இருந்தது. பத்தாண்டுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா விநாயகர் கோயிலில் போவோம், சத்தம் போடாமல் ஒரு சுண்டல் கொடுத்து சாப்பிட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். இந்த பொம்மை செஞ்சு வீதி வீதியாக வச்சு கொண்டாடுற கலவரத்தை உண்டாக்குற பழக்கம் இப்போ ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி இறக்குமதி செய்யப்பட்டது. அது ஏன் வந்ததுன்னு யாருக்காவது தெரியுமா? ஒரு பண்டிகை இப்போ இங்கே வந்திருக்க எல்லாரும் யார் என்னன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டோம். பிள்ளையார்னா யார் என்னன்னு நமக்கு இதுவரை தெரியுமா? தெரியாமே கும்பிட்டுட்டு இருக்கோம். அந்த விநாயகர் சதுர்த்தி வந்து வடநாட்டில் வெள்ளைக்காரன் ஆட்சி நடத்தின போது அங்கே பிளேக் நோயால் அங்கே மக்கள்லாம் இறந்தாங்க. பிளேக் நோய் பாதிக்கப்பட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் சாக ஆரம்பித்தாங்க. இது வெள்ளைக்காரன் அன்றைக்கி ஆட்சி செய்யும்போது இது எதனால் சாகிறான்னு அவன் மருத்துவ ஆராய்ச்சி பண்ணும்போது பிளேக் நோயின்னு ஒன்று இருக்குது, அது எலியால் பரவுதுங்கிறத அவன் கண்டுபிடிச்சான். உடனே என்ன பண்ணான், எலியை பூரா பிடிச்சி கொல்லணுன்ட்டு வீடு வீடாக அங்கே இருக்கிற நம்ம வீட்டுக்குள்ளே போலீஸ் விட்டு போந்து எலியை பிடிச்சி அடித்து கொன்னான். அவ்வளோதான் வெள்ளைக்காரன் செஞ்சான். சீக்கிரம் அந்த நோயை ஒழிக்கணுறதுக்காக கொன்னான். அங்கே இருந்த பாலகங்கார திலகர்னு ஒரு பாப்பான், அவன் வந்து ஒரு இந்து மத பாப்பான். அவன் இந்த வெள்ளைக்காரன் இந்த எலியை கொன்னதை பார்த்துட்டு, இந்த எலியை வந்து எங்களுடைய விநாயகர் ஒரு விநாயகருடைய வாகனம். இன்றைக்கி எல்லா மிருகமும் ஒவ்வொரு ஒவ்வொரு கடவுளுக்கு வச்சுட்டான். நாய், நரி, புலி, சிங்கம், எறும்புலேருந்து புலி சிங்கம் வரலையும் ஒவ்வொரு கடவுளுக்கும் வாகனம் ஆக்கிட்டான். இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம கும்பிட வேண்டிய நிலைமை ஆகிட்டோம். அப்போ அந்த எலியை கொல்லுவதை தடுக்கணும்னு சொல்லிட்டு பாலகங்கார திலகர் இந்த பாப்பா என்ன பண்ணான், அந்த விநாயகர் சிலையை ஒரு பாடை மாரி ஒன்று கட்டி, இப்போ பாடை கட்டி தூக்கிட்டு போகிறாங்களே இறந்து போனான், பாடை மாரி ஒன்று கட்டி அதில் விநாயகர் சிலையை வச்சு மூஞ்சி எலியை வச்சு தூக்கிக்கிட்டு வீதி வீதியாக வந்தான். அவன் பின்னாடி ஒரு பத்து பேர் அன்றைக்கி போனாங்க. அதுதான் முதல் நிகழ்வு. அதுதான் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்ட்டு நம்மளால் கொண்டாடிக்கிட்டு இருக்கான். அது வடநாட்டில் மட்டுமே அதை வருஷம் வருஷம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்து முன்னணிக்காரன் பிஜேபி ஆட்சி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கேயும் இறக்குமதி பண்ணி இன்றைக்கி விநாயகர் ஊர்வலங்கள், விநாயகர் கலவரங்கள், மசூதி இருக்கிற பக்கம் தான் விநாயகர் ஊர்வலம் வருவான், கல் தூக்கி போடுவான். சரி, இந்த விநாயகர் ஊர்வலம் ச நடத்துகிறோம். சரி, இந்த விநாயகர் வந்து எப்படி பிறந்தார் அப்படின்னு பாப்பா எழுதி வச்சுருக்காரு, உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஒவ்வொருத்தரும் எப்படி பிறந்தோம் நமக்கு தெரியும்.
ஒரு அப்பா அம்மாவோட நம்ம இதுலேருந்து பிறக்கிறோம். விநாயகர் எப்படி பிறந்தார் பாப்பா எழுதி வச்சிருக்கான்னு நீங்கள் படிக்கணும். கடவுளர் கதைங்கிற புத்தகத்தில் இருக்குது. விநாயகர் வாய் சொல்லவே வாய் கூசும். விநாயகர் எப்படி பிறந்தான்னு பாப்பா எழுதி வச்சிருக்கான், அதை சொல்கிறேன். பார்வதின்னு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? யார்? சிவனோட ஒய்ஃபு பார்வதிங்கிற அம்மா இந்த சிவனோட பொண்டாட்டி. அந்த காலத்தில் குளிக்க போகும்போது, அந்த காலத்தில் பாத்ரூம் இருக்காது இல்லையா? இப்போ தானே பாத்ரூம்லாம் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து கடவுள் காலத்தில் பாத்ரூம், கடவுளுங்கிறது பொய் தான், அவன் எழுதி வச்ச கதையில் சொல்கிறேன். பாத்ரூம் இல்லாதனால அந்த அம்மா குளிக்க போகும்போது தன்னோட உடம்புல இருக்கிற அழுக்க உருட்டி ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுட்டு குளிக்க போயிடுச்சான். குளிக்க போனப்போ அப்போ சிவபெருமான் வந்து அங்கே வந்திருக்கிறார். வந்துட்டு மனைவி இருக்கிற இடத்த நோக்கி போகிறாரு. அந்த பிள்ளையார் வந்து அந்த பொண்ணை த-, அந்த சிவனை தடுக்குது. எங்கள் அம்மா குளிக்குது, நீங்கள் போகக்கூடாதுன்னு. அவ்வளோதான். உடனே சிவபெருமான் கோவம் வந்து அந்த கையில் அந்த வாளை எடுத்து அந்த பிள்ளையார் தலையை வெட்டிடுறாரு. வெட்டி போட்டுறாரு. வெட்டி போட்டு உள்ளே போகிறாரு. அந்த அம்மா நீங்கள் எப்படி உள்ளே வந்தீங்கன்னு கேட்கும்போது, இந்த மாரி ஒருத்தன் தடுத்தான், தலையை வெட்டிட்டான், உள்ளே வந்துட்டேன். அந்த அம்மா உடனே இது என்னுடைய பிள்ளை, இது எப்படி வெட்டலான்னு சொல்லி கொய்யோம்பரன்னு அழுதுருக்கு. அழுத உடனே என்ன பண்ணே தெரியாது, எனக்கு அதுக்கு மீண்டும் உயிர் பலம் கொடுக்கணும்னு சொன்னிச்சான். உடனே என்ன பண்ணுங்க, சிவன் ஒன்றும் புரியாமல் நேராக வீதியில் போயிருக்கிறார் புலம்பிக்கிட்டு. எதிர்ப்புற ஒரு முனிவர் வந்திருக்கிறான். அவன்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு, இந்தமாரி பிரச்சனை ஆகிடுது. என்ன பிரச்சனை? இந்தமாரி தலையை வெட்டிட்டேன், அதுக்கு தீர்வு என்ன, நீ இப்படியே போ, உன் கண்ணில் எது படுதோ அதனோட தலையை வெட்டி கூட அது மேலே வையே அது அப்படின்னு சொல்லிட்டார். இவர் போயிருக்கிறாரு. யானை ஒன்று வந்துச்சான். அந்த யானையோட தலையை வெட்டி கொண்டாந்து அந்த அழுக்கு பிள்ளையார் மேலே வச்சாராம். அதுதான் பிள்ளையார்னு சொல்லி இன்னைக்கு விநாயகர் ஊர்வலம், விநாயகர் சதுர்த்திலாம் நடக்குது. அப்போ இவர் அழுக்குல இருந்து ஒரு பிள்ளையார் உருவாக்க முடியுமா? அந்த அழுக்கு நம்ம கும்பிடலாமா? அது எவ்வளோ பெரிய இழிவு அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். ஏதோ பிள்ளையார் சிலை வைக்கிறான், இன்னைக்கு இவ்வளோ பிள்ளையார் கும்பிட்றோம், நம்ம பிள்ளையார் மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா யாராவது ஏற்றுக்குமா? ஒரு யானை தந்தத்தோட ஒரு பானை வயிறோட ஒரு குழந்தை நமக்கு பிறந்துருது, எவ்வளோ பேர் சந்தோஷப்படுவாங்க? இந்த விநாயகர் பக்தர்களே கூட தான். இப்போ கடவுளர் கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மளை இழிவுபடுத்துகிற நோக்கத்தில் இந்த உலகத்தை படைத்த பிரம்மன் ரொம்ப அருவருப்பானவன். செக்ஸுவலாக செக்ஸுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப அருவருப்பானவன். அவனுடைய செஞ்ச அட்டகாசத்துக்கு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி ஐயப்பன் எப்படி பிறந்தான்னு எழுதி வச்சிருக்கிறான். ஆணுக்கு ஆணுக்கும் ஐயப்பன் பிறந்ததா எழுதி வச்சிருக்கிறான். அப்போ கடவுளுடைய பிறப்புகள்லாம் பார்ப்பான் எழுதி வச்சிருக்கிறத நீங்கள் படிச்சீங்கன்னாவே ஒரு கடவுளை கூட நீங்கள் கும்பிட மாட்டீங்க. கடவுள் இல்லைங்கிறத அவனுடைய புத்தகத்தை படிச்சீங்கன்னாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆக கடவுள் கடவுளை எதுக்கு கொண்டு வந்தான்னா, இங்கே காலையில் ஐயா சொன்ன மாதிரி சாதியை நிலைநிறுத்துவதற்காக நம்மளை அடிமைப்படுத்த வைக்கிறதா கடவுள் வந்துச்சு. அப்போ அந்த கடவுளை ஒழிக்கணும்னு பெரியார் போராடினார். வேற ஒன்றும் கிடையாது, சாதி ஒழிப்புக்காக தான் கடவுள் ஒழிப்பு. இப்போ ஒரு நிகழ்ச்சி பண்ணி காட்டுறேன். காலையில் செஞ்ச நிகழ்ச்சி மட்டும் செய்ய தேவையில்ல, ரைட்டு.
இதுக்குள்ளே ஒரு பாசி இருக்குது. பாசி தானே, வேற ஏதாவது சந்தேகம் இல்லையா? இதில் பாசி இருக்குது. இந்த பைக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாசி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் அணிவாங்க. இப்போ ஆண்கள் கூட அணிஞ்சிக்கிறாங்க. பாசி காதில் தோடு போட்டுக்கிறோம், கையில் வளையம் போட்டுக்கிறோம், எல்லாமே இப்போ ஆண்களும் பெண்களுக்கு இணையாக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அணிகலன் மேலே இன்றைக்கி பெண்கள் உரிமை இன்னும் முழுமையாக பெறாத காரணம், பெண்கள் மேக்சிமம் பார்த்திங்கன்னா தங்களுடைய அந்த அழகுபடுத்துவதில் அதிக நோக்கமாக இருக்கிறாங்க. முதல்ல அதை வந்து அவங்க கைவிடணும். நீங்களும் ஆண்களுக்கு இணையாக அந்த பேண்ட் சட்டை போட்டுங்க அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறார். பெண்கள் வந்து நீங்கள் சடை வளர்த்துக்கிட்டு முப்பத்தி ரெண்டு முழம் சேலையை கட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கூடாது, ஆண்களுக்கு இணையாக நீங்களும் வரணும்னு சொல்லி இந்த அழகு மேக்கப்லேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு சொன்னார். சரி, இந்த பாசி இதில் இருக்குது. இந்த பாசியை வந்து மந்திரத்தில் மறைய வைக்கணும். பைக்குள்ளே இருக்கிற பாசி ஆ நான் இப்போ கையில் எடுத்துறேன். எடுத்தாச்சு. பாசி எங்கே இருக்குது? ஆ பாசியை கையில் எடுத்துட்டேன். பையில் இருந்த பாசியை கையில் எடுத்தாச்சு. உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, பைக்குள்ளே இருக்கதான் நினைக்கிறீங்க, பைக்குள்ளே ஒன்றும் கிடையாது. சரி, இந்த பாசி எங்கே போச்சுன்னு தெரியுமா? தெரியுமா? நான் எங்கே விட்டேன்னா அங்கேருந்து எடுத்து திரும்பி போட்டுறேன். வலைதான் அந்த கையில் எடுத்துறோம், திரும்பி உள்ளே போடுறோம். எப்படின்னு தெரியுதா? ஏதாவது யூகிக்க முடியுதா? புரியுதா எப்படின்னு? அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த முட்டை மறைய வைக்கிற மாதிரி தான் இதுவும். அது எப்படி பைக்குள்ளே ஒரு பை இருக்கோ அது மாதிரி இந்த பாசி இதுக்குள்ளே போட்டு இப்படி கை விடுற மாதிரி விட்டு எடுத்துட்டோம்னா கையில் எடுத்தாச்சுங்கிற மாதிரி தான் தெரியும். மீண்டும் பைக்குள்ளே போட்டோம்னா உள்ளே வந்துடும். அவ்வளோதான். இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி. அடுத்ததான் இன்னொரு நிகழ்ச்சி. இதுக்குள்ளே ஒரு கட்டை இருக்குது, காட்டணும். இதுக்குள்ளே எதாவது இருக்கா? இந்த கட்டை இருந்துச்சு, வெளியே எடுத்தாச்சு. இப்போ இந்த கட்டை இதுக்குள்ளே போட்டால் இந்த பக்கம் வருமா? வரவே வராது. நடுப்புற வந்து மரத்தடுப்பு இருக்குது, வருமா? இந்த கட்டையை இந்த பக்கம் போட்டாலும் அது இந்த பக்கம் போட்டாலும் மாறி வருமா? வராது. இந்த கட்டையை அந்த பைக்குள்ளே போட்டோம், இந்த பைக்குள்ளே போட்டுறோம். ஒன்றும் சந்தேகம் இல்லையா? ரைட், மூடிடணும்.
இப்போ கட்டை எங்கே வச்சோம்? பைக்குள்ளே போட்டாச்சு. இந்த பைக்குள்ளே போட்ட கட்டையை மந்திரத்து மூலியமாக இதுக்குள்ளே வாங்கினா வருமா? வரும். வருமா? வராது. நாம் சொல்கிற மந்திரம் சொல்லுங்க. பெரியார் வாழ்க, சாதி ஒழிக, மதம் ஒழிக. இந்த கட்டை இதுக்குள்ளே வேணா வந்துடும். வந்துச்சா? அது வெளியே நீங்கள் சொன்னால் வராது, நான் சொன்னால் தான் வரும். பைக்குள்ளே போட்ட கட்டை இதுக்குள்ளே வாங்கினா வரும். சரி, இப்போ பைக்குள்ளே இருக்க கட்டை என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். பைக்குள்ளே தான் இருக்குது. இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி இந்த கட்டையை போடுறேன். ஆ, ஓகேவா? எந்த கலரில் போட்டிருக்கேன்? கருப்பில் போட்டிருக்கேன். கருப்பில் போட்டிருக்கேன். கருப்பில் போட்டிருக்கட்டை இதுக்குள்ளே வாங்கினா வருமா? வராது. இப்போ பாருங்க, வர வைப்போம். பெரியார் வாழ்க, சாதி ஒழிக, மதம் ஒழிக. கட்டையை இந்த பக்கம் வந்துடும் அப்படின்னு வந்துடும். ரெண்டு பக்கம் வாங்கினா வருமா? ரெண்டு பக்கம் வருமா? உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு? இப்போ ரெண்டு கட்டை இருக்கா? ஒட்டி வச்சிருக்கேனா? ரைட், இந்த உங்க சந்தேகத்தை எப்பயே தீர்த்துறேன். இந்த இந்த திறந்துடுறேன் திறந்துடுறேன். என்ன இருக்குன்னு பாத்துங்க. ஏற்கனவே காட்டிட்டேன், வெறும் காட்டுறேன். எந்த சைடு? இதா? இது ஓகே. இதுதான். இது மாதிரி தான் ஏமாத்துறது. இப்போ நான் வந்து இப்படி இப்படி இருந்ததை நான் இதை மட்டும் உருவிட்டேன், கட்டையை பைக்கில் போடுறேன். இது அப்படியே தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு தகரத்தில் செஞ்சது. இப்படி வச்சா கட்டை மாதிரி தான் தெரியும். மடக்கிட்டோம்னா ஒன்றும் இருக்காது. புரியுதா? சரி, காலையில் ஒரு தோழர் வந்து என்கிட்ட கேட்டார், வெத்தலையில் மை போடுறதை பற்றி பொய்ன்னு தெரியுது, ஆனால் அது எப்படி செய்கிறாங்கன்னு தெரியலன்னாரு. எப்படி நீங்கள் என்ன பார்த்தீங்க? அதை வெத்தலையில் மை போட்டால் காணா போன பொருளை கண்டுபிடிக்கிறதுக்காக வெத்தலையில் மை போடுறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஊருக்குள்ளே சாமியாருங்க இருக்கான். நான் தோழர் தான் கேட்டார், வெத்தலையில் மை போட்டு காணா போன பொருளை கண்டுபிடிக்கிறாங்களே எப்படிங்க அப்படின்னா. வெத்தலையில் மை போட்டால் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் நினைக்கலாம் யாரோ ஒருத்தரை சொல்லிடுவாங்க நாங்கள் வீட்டில் இருக்குன்ட்டு. பேரை சொல்லாமல், பேரை சொன்னால் வெட்டி விடுவாங்க. பேரை சொல்லாமல் உங்கள் பங்காளி, அது அவனுக்கு அவனுக்கு ஏதாவது சண்டை இருந்தால் உங்கள் பங்காளி வீட்டில் தான் எடுத்திருக்காங்க, அல்லது உங்களுக்கு எதிர்த்த மூணாவது வீட்டில் எடுத்திருக்கான், இப்படி யூகமாக ஒன்று சொல்லிடலாம். இப்போ சோசியம் சொல்கிறோம் இல்லையா? சோசியம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஜோதிடம் பார்த்துருக்கீங்களா? சோசிக்காரன் அவன் எப்படி சொல்கிறான்? உங்கள் உங்களை வந்து நீங்கள் வந்து இப்படி அப்படின்னு உங்கள் எதிர்காலத்தை பற்றி சொல்கிறான், ஏற்கனவே உள்ள சொல்கிறான், உங்கள் வீட்டில் இத்தனை குழந்தைங்கன்னு சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? சோசியம்னு ஒன்று உண்மையா பொய்? எப்படி சொல்கிறான்னா, சில விஷயங்கள் எல்லாருக்கும் பொருந்துகிற விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சோசியம் சொல்லிட முடியும். உங்கள் நீங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் நான் சோசியம் சொல்கிறேன், சரியாக இருக்கா உங்களுக்கு சரியில்லைன்னு மட்டும் சொல்லுங்கள். ஒரு இருபது வயசுக்கு மேலே இருக்கணும்னு மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு இளைஞரை, இருபது வயசு இளைஞரை கூப்பிட்டு உன்னை போன நிகழ்ச்சியில் மேடை கூப்பிட்டு சொன்னேன், உங்களுக்கு சோசியம் சொல்கிறேன்னு சொல்லுங்க, உங்கள் பேர் என்னன்னா ரஞ்சித்னார். உடனே சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சு கை விட்டுட்டீங்க, உண்மையாக பொய்யான்னு ஆமான்ட்டார். நீங்கள் வந்து ஒரு எதிர்கால சிந்தனையில் இருக்கிறீங்க, ஒரு பெரிய தொழில் செய்ய சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஆமான்ட்டார். எல்லாருமே சிந்திச்சுக்கிட்டு தான் இருப்பான் இல்லையா? இப்போ இன்னைக்கு ஒரு வீதியில் பிச்சை எடுக்கிறவன் என்ன பண்ணுவான்? நாளைக்கு ரெண்டு வீதி எடுக்கணும்னு நினைப்பான்ல. இப்போ ஜெயலலிதா இன்னைக்கு ஆயிரம் கோடி கொள்ளடிச்சா என்ன பண்ணுவான்? அடுத்த ரெண்டாயிரம் கோடி கொள்ளடிக்கணும்னு நினைப்பான். இப்போ எல்லாருக்குமே ஒரு எதிர்கால சிந்தனை இருக்கும். எவ்வளோ பணம் வந்தாலும் கையில் த உங்களுக்கு மிச்சம் ஆகலை. இது எல்லாருக்கும் தானே பொருந்தும். யாருக்கு மிச்சம் ஆகுது பணம்? எவ்வளோ பணம் வந்தாலும் உங்களுக்கு மிச்சம் பண்ண முடியலம்மா. நீங்கள் ஒரு விபத்துல இருந்து தப்பிச்சிட்டீங்க, எல்லாரும் தப்பிச்சிருக்குமே, எல்லாருக்கும் ஒரு விபத்து நடந்திருக்கும். இப்போ சில பொதுவான விஷயங்களை நமக்கு சொல்லும் போது நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு நடந்ததை இவன் கரெக்டாக சொல்கிறான், இது உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கோம். இது உண்மை. ஏன்னா விபத்து நடந்ததை சொல்கிறான், எவ்வளோ பணம் வந்தாலும் கையில் தங்கலைங்கிறத சொல்கிறான், நம்மளுடைய பே பேரை சொல்ல முடியாது. இப்போ கும்பகோணம் பக்கத்தில் ஒரு சாமியார் ஒரு ஜாதகம் பார்க்குறாருமா, அவன்கிட்ட போனீங்கன்னாக்கா நீங்கள் வந்து மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லிடுறோம்மா. என்ன நினைக்கிறோன்னா ஒன்றுலேருந்து பத்துக்குள்ளே ஒரு நம்பர் நினச்சிங்கம்மா, அதை சொல்லுவான். ஏதாவது ஒரு பூ நினச்சிங்க சொல்கிறோம்மா. உடனே அவர் சக்தி வாய்ந்த அங்கே சாமியார், அவருக்கு கீழே நிற்கிறான். ஒரு ஜாதகம் பார்க்க முந்நூறுரூவா. இதை ரெண்டு சொன்னதுக்காக. அப்போ ஒரு மனிதன் நினைக்கிறத சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஒரு யூகத்தில் சொல்கிறது. சாமியார் சொன்னால் தப்பாக இருந்தாலும் நம்மளால் சரின்றான். அந்த சாமியார்கிட்ட நிறைய பேர் போக ஆரம்பிச்சோன்னா நம்ம தோழர்கள், அங்கே இருக்கிற ஒரு தோழர் என்ன பண்ணார், இதை முறியடிக்கணுன்ட்டு அந்த ஆன்மீக நம்பிக்கையுள்ள தோழர்களை கூட்டிகிட்டு போனார். இது பொய் தான், வா நான் காட்டுறேன். அங்கே போனவுடனே அவன் சொன்னான், ஜாதகத்துக்கு முந்நூறுரூவா காசு கொடு அப்படின்னு. கொடுத்தாச்சு. பத்துக்குள்ளே ஒரு நம்பர் நினைனா நினச்சாச்சு. நினச்சது மட்டும் இல்லை, எழுதி பக்கத்தில் இருக்கவன்ட்ட கொடுத்தாச்சு. சொல்லியான்னாச்சு. அவன் சொன்னான், மூணுன்னா ஒன்றுன்னா மூணுன்னா ஏழுன்னா ஒம்போதுன்னா ஒன்றுமே இல்லை. திரும்பியும் கேட்டான், ரெண்டுன்னு எட்டு ரெட்டப்படையே சொல்லிட்டு வந்தான். ரெண்டு ஆறு எட்டு பத்துன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்பயும் இல்லைன்னாச்சு. பத்து நம்பரும் சொல்லிட்டான். அப்போ நம்ம நினச்ச நம்பர் அதில் இல்லை. அவன் என்ன சொன்னான், ஏங்க நீங்கள் வம்புழுக்குன்னே வந்துருக்கிறீங்க, நான் எல்லா நம்பரையும் சொல்லிட்டேன், நீங்கள் சொல்லலையே அப்படின்னா. நம்மளால எழுதி கொடுத்தது ஏழரை. ஏழரை எந்த சாமியார் சொல்லுவானா? அவனுக்கு ஏழரை ஆகி போச்சு. ஏழரைன்னு எழுதி கொடுத்தா சொல்லலை. சரி பூவாவது சொல்லியாருன்னா இவன் மல்லிகைப்பூ கனகாம்பரம் ரோஜா எல்லாம் சொன்னான். நம்ம எழுதி கொடுத்த பூவை சொல்லலை. நம்ம எழுதி கொடுத்தது வாழைப்பூ. வாழைப்பூ எந்த சாமியாரும் சொல்ல மாட்டான்.
அப்போ உண்மையாலுமே அவனுக்கு ஒரு சக்தி இருந்தால் சொல்லியிருக்கணும்ல, அது பொய். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஜாதகத்தை கொண்டு அவன்கிட்ட ஒரு க உங்கள் வீட்டில் ஒரு கண்ணுக்குட்டி இருக்கட்டும், ஒரு கண்ணுக்குட்டி பிறந்த தேதியை கொண்டு போய் குறித்து ஜாதகத்தை கொண்டு கொடுங்க, அவன் பாட்டு கடை கடைன்னு சொல்லுவான். அந்த இவர் வந்து நீங்கள் வந்து கண்ணுக்குட்டின்னு எழுதாமல் குழந்தை பேரை போட்டு ஏதோ பேர் வச்சு கொண்டு ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா அவன் பாட்டு சொல்லுவான், அந்த பிள்ளை வந்து இன்ஜினியர் ஆகிடுமா, வெளிநாடு போய் படிக்குமா, மாதம் எழுபதாயிரம் சம்பாதிக்குமா. நீங்கள் என்ன குறித்து கொண்டு கொடுங்க, பன்னி குட்டி ஜாதகத்தோட கொண்டு கொடுங்க, அவன் பன்னி குட்டின்னு சொல்ல மாட்டான். அவனுக்கு இதை அவன் பாட்டுக்கு ஏதோ ஒன்று அடிப்பான். அப்போ இதுலேருந்து ஜாதகம் பொய். ஜாதகத்தில் என்ன எழுதியிருக்கான்? சந்திரன், சூரியன், சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வான்னு போட்டு அந்த ஒம்பது கிரகத்தை போட்டிருப்பான். ஒம்பது கிரகத்துக்குள்ளே தான் இந்த ஜாதகத்தை கணிக்கிறோமா. இந்த கிரகம் ஒம்பது தான் இருக்கா? ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு இப்போ பத்தாண்டுக்குள்ளேயே ஒரு ஐம்பது கிரகம் கண்டுபிடிச்சிட்டாங்க விஞ்ஞானிகள். அப்போ ஏற்கனவே ஒம்பது கிரகம் இருந்ததாக கண்டுபிடிச்சது அவ்வளோதான். அதை வச்சு இவன் ஜாதகம் எழுதிட்டு இருக்கான். இன்றைக்கி இருக்கிற நூற்றுக்கணக்கான கிரகங்களை கண்டுபிடிச்சாச்சு. புது புது கிரகங்கள்லாம் கண்டுபிடிச்சி விஞ்ஞானிகள் ஆதாரபூர்வமாக கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ கிரகம்னு சொல்கிறது பொய்யாகி போச்சு. இப்போ ஜாதகக்காரன் சொல்கிற கிரகம் ஒன்பது நவ கிரகம்னு சொல்லி அவன் ஜாதகம் கணிக்கிறது ஜாதக பொய், பில்லி சூனிய பொய், மைய பொய். மைய ஏதாவது நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? மையங்கிறது பொய். கண் மையம் தவிர வண்டி மைய தவிர வேறு எந்த மையம் கிடையாது. தலை தலைச்சம்பளை மண்டபத்தில் மையம் வராது, வெண்ணையும் வராது. அது நம்மளை ஏமாற்றுவதற்காக கண்ணு மைய ஒரு டப்பாவில் மடித்து வச்சுக்கிட்டு இவன் வந்து இந்தமாரி மேஜிக் ஒன்று ரெண்டு செஞ்சுக்கிட்டு ஏமாத்துறது தான். சோதியம் பொய், ஜோதிடம் பொய், ஜாதகம் பொய், மையம் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்படிலாம் பில்லி சூனியை வச்சு ஒருத்தரை நம்ம பழி வாங்க முடியும்னா இன்றைக்கி பாகிஸ்தானோட நம்ம ஏன் சண்டை போடணும்? ஒரு லோடு நிறையா மந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் ஃப்ளைட்டில் மந்திரிச்சு கொட்டிட்டு வந்துடலாம் எல்லையில். ஒரு பாகிஸ்தான்காரன் உயிரோடு இருக்க மாட்டான். இன்றைக்கி இவ்வளோ சாமியார் இருக்காரு, அந்த வேலை செய்யலாம்ல. இன்றைக்கி சாமியார் பூரா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்? நம்மளை ஏமாத்துறதுக்கு, இங்கே இருக்கிற அறியாமையில் இருக்கிற மக்களை ஏமாத்துறதுக்கு என்னென்ன புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி ஏமாத்தலான்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான வழியை அவனுங்களால எந்த இதுவும் கிடையாது. திருச்சியில் அன்றைக்கி ஒரு சாமியார் பேசுகிறான், காவேரியில் எப்படா தண்ணி வரும், நம்ம பிரச்சனை தீரும்னா வர ஐப்பசி மாதம் கரை புரண்டு ஓடுங்கிறான். காவேரி பிரச்சனை தீர்ந்துடும், ஐப்பசி மாதம் கரை புரண்டு ஓடுங்கிறான். நம்மளால எல்லாம் கை தட்டுறான். அதே மாதிரி ஐப்பசியில் தண்ணி வந்துருச்சு. ஐப்பசியில் தாங்க அடமழை பெய்யுமாங்க, அது தெரியல நம்மளுக்கு. ஐப்பசியில் இயற்கையாகவே மழை பெய்யும், காவேரியில் தண்ணி போகும். அவன் சாமியார் சொன்னோன்னே இது சரியாக சொல்லிட்டாருன்னு நினைக்கிறான். ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய நிகழ்வை கூட இவன் வந்து இவனோட சக்தியால் சொல்கிற மாதிரி. இன்றைக்கி டிவியில் பாருங்கள், நியூமராலஜி ஓடங்கிறான், பேரை மாற்றி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஏதாவது நல்லது நடக்க போதா அப்படின்னா எல்லோரும் மாற்றிக்கலாமே. பேரை மாற்றி வச்சுக்கிட்டா, ஒரு இன்சியில் முன்னாடி மாற்றிக்கிட்டா நம்மளுக்கு வந்து எதிர்கால சின்ன நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். அதனால் அது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம். இது வந்து ஒரு பால் பாட்டில். குழந்தைங்க குடிக்குங்களா பார்த்துருக்கீங்களா? குழந்தைங்க பால் குடிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த பாலை வந்து நான் குடிச்சிடறேன்.
இப்போதான் சாப்பிட்டதுனால ஒரு மாதிரியா இருக்கு. இப்போதானே சாப்பிட்டு வந்தோம். பாலை குடிச்சாச்சு. குடித்த பாலை திரும்பி எடுக்க முடியுமா?